ஆசீர்வாதம் கிடைக்கணுமா இல்லையா? ஆசீர்வாதம் கிடைக்கவில்லை என்றால் நாம் போகின்ற பயணத்தில் பின்னடைவைத்தான் சந்திப்போம். பாருங்க, எனக்கு ஒரு மெசேஜ் வந்திருந்தது காலையில. ரொம்ப நுட்பமான விஷயத்த சொல்றேன். நம்மில் பல பேருக்கு இந்த வினாடியை அனுபவிக்கவே தெரியாது. எல்லாத்தையும் பதிவு பண்ணி வச்சுக்கணும். எதுக்கு, என்னத்துக்கு? இந்த மனதிலே இந்த வினாடியிலே நம்முடைய பதிகின்ற இந்த காட்சிகளை விடவா, இந்த விஷயங்களை விடவா? நான் பார்த்திருக்கேங்க, டூருக்கு போவாங்க, தண்ணி அடிச்சு தூங்கிட்டு இருப்பாங்க, பார்த்திருக்கீங்களா? அதுக்கு இங்கே தூங்கு, அங்கே எதுக்கு போன? இன்னொரு விஷயம் பண்ணுவாங்க தெரியுமா? போலாம் போலாம், டொட்ட பட்டா இரு, போலாம் இரு, ஆ டைம் ஆயிடுச்சு டைம் ஆயிடுச்சு டைம் ஆயிடுச்சு, பொட்டானிக்கல் கார்டன், ஒரு புல்லு கூட பார்க்க விட மாட்டாங்க. அதான் நான் ஒன்று சொல்றேனே, நம்மில் பல பேருக்கு வாழ தெரியலைங்க. நம்மில் பல பேருக்கு வாழ தெரியல. பெர்னாட் ஷா தான் சொல்லுகிறான், நாற்பது வயதில் செத்து போகிறோம், புதைப்பதற்குத்தான் அறுபது எழுபது ஆண்டுகள் ஆகிவிடுகின்றன. இருக்கின்ற வினாடிகளை வல்லமையோடு வாழ்வது என்பது என்ன? நான் பாருங்க, காலையில ஒரு மெசேஜ் வந்திருந்ததுங்க, நான் உங்களுக்கு அதை கடத்துறேன். இதுவரைக்கும் நான் பேசியதில்லை, மனசால கடத்துறேன். ஆசீர்வாதம் கொண்டவர்கள் பெற்றுக்கொள்ளுங்கள். ஏனென்றால் குரானிலே ஒரு வார்த்தை வருகிறது, இறைவன் நம்மை தண்டிக்க வேண்டும் என்று. சூரா அல் பக்ரா.